Trichy மாவட்டம் தொட்டியம் அடுத்த எம் களத்தூர் ஈசநாதீஸ்வரர் சிவன் கோவில் பாலாலய விழா எம்எல்ஏ தியாகராஜன் பங்கேற்பு. திருச்சி மாவட்டம் தொட்டியம் காட்டுப்புத்தூர் அருகே உள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமையும் தொன்மையும் வாய்ந்த எம் களத்தூர் ஈசநாதீஸ்வரர் சிவன் கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேக விழா நடத்த ஊர் முக்கியஸ்தர்களால் முடிவு செய்யப்பட்டு அதற்கான தொகையை முசிறி சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்ற காடுவெட்டி நா தியாகராஜன் தீவிர முயற்சியால் இந்த ஈசநாதீஸ்வரர் திருக்கோவிலை கும்பாபிஷேக விழா நடத்த அரசிடமிருந்து ரூபாய் ஒரு கோடியே எண்பது லட்சம் நிதியை பெற்றுத்தந்து கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு நேற்று நடைபெற்ற பாலாலய விழாவில் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் திருச்சி திமுக வடக்கு மாவட்ட செயலாளருமான காடுவெட்டி நா தியாகராஜன் தலைமையில் பாலாலய விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் விக்னேஸ்வர பூஜை, நவக்கிரக ஹோமம் உட்பட பல்வேறு யாகசாலை பூஜைகளையும் ஹோமங்களையும் சிவாச்சாரியர்கள் நடத்தி ஈசநாதீஸ்வரர் திருக்கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு பாலாலய விழா நடந்தது. இதில் இந்து சமய அறநிலைத்துறை திருச்சி இணை ஆணையர் பிரகாஷ், உதவி ஆணையர் லட்சுமணன், தொட்டியம் பகுதி கோவில் ஆய்வாளர் ஆனந்தி, எம் களத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் தண்டபாணி, திமுக மேற்கு ஒன்றிய துணை செயலாளர் கோகிலா கண்ணதாசன், கோவில் அறக்காவலர் குழு தலைவர் ரெங்கராசு மற்றும் எம் களத்தூர் மேக்கநாயகன்பட்டி, சேர்வைக்காரன்பட்டி திமுக கிளை நிர்வாகிகள், தொட்டியம் மேற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.